அம்மா யாரை இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாதோ அவளை எல்லோரும் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பெண்ணும் வாழ்க்கையில் தாய்மையை முதலில் கணவனுக்குத்தான் கொடுக்கிறாள். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும் என்றே எந்த பெண்ணும் நினைக்கிறாள். தாய்மை எனக்கே தந்தவள் நீயே, தங்கக் கோபுரம் போல வந்தாயே என்கிறார் கண்ணதாசன். ஏன் தாயன்புதான் தலை சிறந்தது. தாயெனக் கையணைத்து உனது சந்நிதியில் நிறுத்து என்று பெண்களுக்கு அறிவுரை சொன்னவர் கண்ணதாசன். தாரத்தை விலைக்கு வைத்தாலும் வைக்கலாம், தாயை அலட்சியப்படுத்தக்கூடாது என்றார். மகனை அளவில்லாமல் உண்ண வைத்து அழகு பார்த்தவள் தாய். வயோதிக காலத்தில் அவளை உண்ண வைத்து அழகு பார்க்க வேண்டியவன் மகன் என்று மகன் தாய்க்கு கைமாறு செய்ய வேண்டிய கடமையை நினைவுபடுத்துகிறார் கண்ணதாசன். பிறருக்கு சேவை செய்யவே பிறவி எடுத்தோம். அதிலே மிக முக்கியமான சேவை தாய்க்கு மகன் செய்ய வேண்டிய சேவையே ஆகும். தாயன்புதான் உலகினும் பெரிது. தயை உடையவள் தாய். தன்னுடைய இரத்தத்தையே பாலாக மாற்றி தன் மக்களுக்கு தருகிறாள் என்றால் அந்த தாயன்புக்கு ஈடு உலகில் வேறு என்ன இருக்கிறது? சஞ்சலம் தீர்ப்பவர் தந்தை, ஆனால் தன் உடலையே கொடுப்பவள் தாய். இதை தாயுமானவர் மிக அழகாகச் சொல்லுவார். தந்தை தாயும் நீ, என் உயிர் துணையும் நீ என்று. hindu மதத்தினர் வழிபடுகின்ற சகல தெய்வங்களும் ஒரே பராசக்தியின் வடிவங்கள்தாம் என்று உணர்த்த வந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் வேதாந்தத்தில் திளைத்து சந்நியாசம் வாங்கும் போது தன்னுடைய இளம் மனைவி சாரதா தேவியை மறந்துவிட்டார். சுற்றத்தையும் மறந்துவிட்டார், சொந்தத்தை மறந்துவிட்டார். ஆனால் பெற்ற தாயை அப்போதுதான் அதிகமாக நினைத்தார். ஆதிசங்கரர், பட்டினத்தடிகள் போன்ற வைராக்கிய பர்வதங்களுக்கும் எப்படி தாயன்பு தவிர்க்க முடியாததாகிவிட்டதோ அப்படியே பரமஹம்சருக்கும் தாயன்பு தவிர்க்க முடியாததாகிவிட்டது. பரமஹம்சர் சந்நியாசம் வாங்குகின்ற நேரம் அவருடைய மூத்த சகோதரரும் தந்தையாரும் மறைந்திருந்த நேரம். அந்த சோகத்திலிருந்து தாய் சந்திரமணி மீளாத வேளை. அப்படிப்பட்ட நேரத்தில் தானும் பந்தங்களை அறுத்து சந்நியாசம் வாங்கி கொண்டதாய் கேள்விப்பட்டார். அந்த தாய் உள்ளம் என்ன பாடுபடுமோ என்று எண்ணினார். எனவே தன் குருநாதர் தோதாபுரியிடம் தான் சந்நியாசம் வாங்கி கொண்டது தன் தாய்க்கு தெரியாமல் ரகசியமாகவே இருக்கட்டும் என்று காசாயம் கட்டிக்கொள்வதிலிருந்து விடுவித்து சாதாரண வெள்ளை உடை உடுத்தி கொள்ள வேண்டி அனுமதியும் பெற்றார். அதுவே ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் கடைசி வரையிலான உடையாக ஆகிவிட்டது. காவியுடை கட்டாத சந்நியாசியாய் இக்கலியுகத்திலே நீதிகளை போதித்து வந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வெள்ளையுடையோடு வாழ்ந்ததற்கு தாயன்புதான் காரணம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்பது பழமொழி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அன்னையை முன்னே வைத்து பாடியிருக்கிறாள் அவ்வை பிராட்டி.
தன்னை வாளால் வெட்டி கொள்ள ஒரு மகன் கையில் வாளோடு வந்தாலும் வாளெடுத்த அந்த கைகளை கண்ணீரால் கழுவுமே அல்லாது ஒருபோதும் அந்த தாயுள்ளம் அந்த மகனை தூற்ற நினைக்காது. ஆன்மாவின் ஆழங்களை தொட்டு எழுந்தது தாய் மகன் உறவு. தாயன்பே தலையாயது. எந்த விமர்சனத்திற்கும் கட்டுப்படாதது தாயன்பு. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.